உண்மையிலேயே தோப்பு, கார்டன்ஸ், அதாவது வீர சோளத்தில் ஒரு அமேசான் காடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சிங்கு தோப்பில் தான் இன்றைக்கி நாம் இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நிறையா பார்க்கலாம். மாஜி, இந்த சிங்கு தோப்புங்கிறாள் அது எங்கே இருக்கு?
இப்படியே ரோட்டு வழியாக போங்க.
ஆ
ரோட்டு வளையங்குளத்தை தாண்டி அங்கிட்டு வல்லந்த ரோட்டை பக்கம் தான் சிங்கு தோட்டம் இருக்கு.
ஆ போகலாம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to the channel off to India. இன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியாக பயணப்படுற இடம் தான் எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய அகால் ஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினி Panjab. Panjab ல இருந்து ஒரு சிங் தன்னுடைய அத்தனை முயற்சிகளையும் அத்தனை அதாவது அவரோட டேலண்ட், அவரோட எஃபர்ட்னு சொல்லலாம், அத்தனை முயற்சிகளையும் உருவாக்கி, ஏன்னா நம்மெல்லாம் இவ்வளோ தூரம் போய் இப்படி ஒரு தோட்டம் உருவாக்குவோமா அப்படின்னு சொல்லி தெரியாது. அப்போ இத்தனாயிரம் கிலோமீட்டர்ஸ் தாண்டி தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வில்லேஜில் வந்து அந்த தோட்டங்களை வாங்கி இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி நான்கு அந்த ஆண்டு காலங்களில் இந்த நிலங்களை வாங்கி அதை தோப்புகளாக உருவாக்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் கழித்து அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான தோப்பாக வந்து உருவெடுத்து நிற்கிது அப்படின்னா உண்மையிலேயே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அந்த தோப்பை நோக்கி தான் இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக போகிறோம். ஸோ எங்களோட எல்லாமே சேர்ந்து வாங்க, இயற்கையை ரசிப்போம், என்னென்னலாம் அந்த தோப்பில் இருக்கிற ஸ்பெஷல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Let's go. S, இதுதான் அந்த தோப்பினுடைய என்ட்ரன்ஸ் ஃபேஸ். அதாவது அந்த வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அந்த Panjab ஓனராக இருக்கட்டும், எல்லாம் தங்கக்கூடிய இடம். அங்கே சிறிய கோயில் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே அங்கே இருக்குது. எங்கள் வண்டி உள்ளே போன உடனேயுமே ரெண்டு Panjabi இளைஞர்கள் அங்கேருந்து ஓடி வந்தாங்க. என்னாச்சு, என்ன எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்கொயரி பண்ணும் பொழுது அவங்களுடைய அந்த சின்சியாரிட்டி தெரிஞ்சுது. ஏதோ லாங்குவேஜ் தெரிஞ்சனால தப்பிச்சிட்டோம். இதில் ஒருத்தருக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ஸோ you can நம்ம வந்து தமிழ்லையும் பேசிக்கலாம். ஸோ ஜஸ்ட் அவங்க ஓனரோட இன்ஃபர்மேஷன் வந்து கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு கேட்கணும், அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் கேட்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்ட்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to the channel off to India. நாம இன்னைக்கு வந்திருக்கிற ஃபேமஸான இடம் தான் சிங்கு தோப்புன்னு சொல்லி சொல்றது. அதாவது சிங்கு தோப்பு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த தோப்போட ஓனர் வந்து Panjabi. பல்லாயிரக்கணக்கான தூரம் நமது ஊர்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த Panjabi இங்கே நம்ம ஏரியால இடம் வாங்கி விவசாயத்தை பெருக்கிற வகையிலையும் பல்வேறு அதாவது தாவர வகைகளையும் அவர் நட்டு இங்கே அவருடைய தோப்பை ரன் பண்றாரு. எங்க ஊர் வீரசோழன்ல இருந்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த ஊர் இருக்கு. நாங்கள் ஃபேமிலியோட இங்கே வந்து விசிட் பண்ணி அடுத்தடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்றத நம்ம போய் பார்ப்போம். Let's go. S நண்பர்களே, ஆஃப் டு இந்தியா சேனலில் நம்ம சாதனையாளர்கள் ஒரு பக்கம் பார்த்துட்டே இருந்தாலும் இது மாதிரின ஒரு சந்தோஷம், அதாவது வெளிநாடுகளில் நாங்கள் இருந்தப்போ எங்களுக்கு கிடைக்காத சந்தோஷம் தான் இது. இயர்லி ஒன்ஸ் இருபது நாளோ இருபத்தஞ்சி நாளோ எங்களுக்கு லீவு கிடைக்கும். அந்த லீவில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் உள்ள commitments, official government officials, Aadhaar card, ration கார்டுன்னே எங்களோட அந்த ஒரு மாதம் லீவும் போயிடும். ஸோ அப்போ எங்கேயுமே அவுட்டிங் போக முடியாது. அப்படி அவுட்டிங் போனாலும் அவசர அவசரமாக எல்லா இடங்களையும் கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு அர்ஜென்சியில் எங்களோட அந்த லீவ் போகிறதே தெரியாது. பட் இந்தியா, ஏதாவது ஆஃப்டர் இந்தியா அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு பர்மனெண்ட்டாக வந்து இப்போ தொழில்துறைக்காக நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அது இதுதான் நம்மளோட ஃபவுண்டேஷன். நம்ம இப்போ இந்த கஷ்டப்படுறது தான் நம்மளோட ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனுக்கான, அதாவது ஸ்ட்ராங் பில்டிங்க்கான ஃபவுண்டேஷன்.
பட் இந்த மாதிரியான சில சில ஹாப்பினஸ் இது எப்பயுமே வெளிநாட்டில் இருந்தால் கிடைக்காது. கண்டிப்பாக உங்களுடைய சம்பாத்தியங்கள், உங்களுடைய சேமிப்புகள், ஒரு குறிப்பிட்ட சேமிப்புகள் நீங்கள் டார்கெட் வச்சுருப்பீங்க. அதை முடித்தவொடனையும் இந்தியாவுக்கு பிளான் பண்ணி உங்களுடைய சொந்த தொழிலோ இல்லை இங்கே உங்களால் என்ற ஒரு தொழில் செய்தோ வருமானம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். செவனா, அந்த அல்ஃபோன்ஸ் அல்ஃபோன்ஸை பற்றி பற்றி சொல்லு. அல்ஃபோன்ஸ் எப்படி இருக்கும் டேஸ்ட்டு?
அல்போன்சா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஜூசியான மாம்பழமா இருக்கும்.
எங்க மாம்பழமே காணோம் மரத்தில்.
பூ தான் இருக்கு, காய் இன்னும் காய்க்கல போல.
இது சீசன் இல்லை. ரித்வான் ரித்வான் தொடக்கூடாது, don't touch.
தொடாத ரிதுவா.
ஃப்ரெண்ட்ஸ், இது மரம் வந்து அல்ஃபோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேமஸான மாம்பழம். அல்ஃபோன்ஸ் மாம்பழம் சாப்பிட்டவங்க எத்தனை பேர் எனக்கு தெரியல.
அல்போன்சா.
அல்ஃபோன்ஸா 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 உண்மையிலே டேஸ்டான மாம்பழம்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸான மேங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மரம் தான் இது. இப்போ சீசன் இல்லை அப்படிங்கிறனால இதில் வந்து இன்னும் எந்தவித காய்களையும் நம்ம பார்க்க முடியல, கனிகளையும் பார்க்க முடியல. பட் பூ மட்டும்தான் இருக்குது. எஸ் ஷவனா, நீ அல்ஃபோன்ஸா மாம்பழம் அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
அல்போன்சா வந்து ரொம்ப டேஸ்டான மாம்பழம். ஆஹ் அது ரொம்ப ஜூஸியா இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பின்னாடியே ஒரு கொய்யா மரம் ஒன்று இருக்குது.
இதோ இருக்கு பாருங்க, காய் காய்.
கொய்யா மரம் எங்க காய்? இதோ இருக்கு அல்ஃபோன்சா காய். எஸ், we got Alphonsa காய். இதுதான் அல்ஃபோன்சா காய். எஸ், இங்கே பார்த்தீங்கனாலே தெரியுது அல்ஃபோன்சா காய் இப்போ தான் இல்லைன்னு சொல்லி சொன்னோம். பட் எத்தனை காய் இங்கே இருக்குது இங்கே பாருங்கள். இதுதான் உண்மையான ரியல் அல்ஃபோன்சா. இதோட கனி வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அல்ஃபோன்சா பிடுங்கக்கூடாது. ஆ ஷஃபி பிடுங்கிடாது. Yes, this Alphonso with irrigation supply. My குட்டி என்ஜாயிங் சிங்கு தோப்பு.
தொப்பு.
தோப்பு எங்கே வந்துச்சு?
ஆ, நான் என்ன பேசுறேன்?
வந்திருப்பேன்.
I love you too.
என்னுடைய பையன் எனக்கு I love you சொல்றாரு. இங்க வா, இங்க வா, இங்க வா, சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு அத்தாட்ட. கண்டிப்பா வீர சோழன் வாசிகள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா Family யோட Enjoy பண்ண வேண்டிய இடம் தான் இது. No entrance, no fees. So எப்போ வேணாலும் யார் வேணாலும் வரலாம். இங்கே நீங்கள் விருப்பப்படுறத எடுத்துக்கலாம். அவங்க அங்கே என்ட்ரன்ஸில் அங்கே அவங்களே அதை வந்து பில் போட்டு எவ்வளோ அப்படின்றத கொடுப்பாங்க. ஸோ நேச்சுரலாக நம்ம தோப்புக்கு வந்து சாப்பிட்டோம், சாப் வாங்கிட்டு போனோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்கும். எஸ் வீவர்ஸ், நாம் அதாவது சிங்கத்தோப்பில் என்ட்ரி ஆன உடனேமே அல்ஃபோன்ஸா அதனுடைய அந்த மா மாம்பழ வகைகளை உண்டான மரங்களை பார்த்தோம். இடையிலேயே தென்னை மரங்கள் நிறையா காணப்படுது.
இடையில இடையில பின்னாடி ஃபுல்லாக அந்த தென்னை மரங்களுக்கு பின்னாடி எல்லாமே அல்ஃபோன்சா மாங்கனி தான். அதாவது ஒரு தோப்பினுடைய என்ட்ரன்ஸ், அந்த தோப்பினுடைய மக்களை வரவேற்கும் விதமாக அந்த இருபுறமும் உண்டான அந்த தென்னை தென்னை மரங்கள் அதாவது ஒரு ஒரு அம்சமாக காணப்படுது. அதாவது இயற்கையை விரும்பக்கூடியவங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம் தான். இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வியூஸோட ஒரு அர்த்தம் புரியும். எஸ், அல்ஃபோன்சா அப்படின்ற ஒரு வகைக்கு அப்புறம் நாம் இப்போ வந்திருக்கிறது ஹம் ஆம் பசாந்த் ஹமாம் பசாந்த் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு மா மாங்கனி, அதாவது மாங்காய் வகைகள் தான். மாங்காய் வகைகளில் இத்தனை டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது இந்த மாதிரியான பெரிய பெரிய தோப்புகளுக்கு வந்தால் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. எஸ், நம்ம சிங்கு தோப்புக்கு வந்த உடனேயுமே நமக்கு கிடைச்ச பரிசு நண்பர்கள். ஆப்கா நாம் கே?
Kulwinder Singh. Kulwinder Singh.
Kalbinder Singh. ஆப்கா நாம் கே?
Gauri Singh.
Gowri Singh. Kalbinder Singh, Golbi Gowri Singh. அதாவது அவங்க ஓனர் சொல்லி வச்சிருக்காங்க, யார் விசிட்டர்ஸ் வந்தாலும் அவங்கள நல்லபடியாக கவனிக்கணும், அவங்கள வரவேற்கணும். இது எங்களுக்கு ஃப்ரீ, இது எங்களுக்கு காசு இல்லை. ஸோ அவங்க போய் எங்களுக்காக அங்கேருந்து இந்த கொய்யா கனிகளையும் கொய்யா காய்களையும் பிடிக்கணும் வந்திருக்காங்க. So thank you so much, thank you. Yes, விவசாயம் விவசாயம் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ ஃபேமஸாக நம்ம விவசாயத்தை பார்க்குறோமோ அதே மாதிரி அதை டபுள் மடங்காக கம்பேர் பண்ணுற அளவுக்கு விவசாயத்துக்காக போராடுறது Panjab, பஞ்சாபிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Panjab மாநிலம் இப்போ கூட டெல்லியில் போராட்டத்துக்கு படை திறந்து போயிருக்காங்க. அப்பேற்பட்ட Panjab மாநிலத்திலேருந்து நம்ம நாட்டில் அவங்களுடைய சொந்த அந்த தோப்புக்காக உழைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக நம்ம ரெண்டு நண்பர்களுமே வந்து இங்கே உழைச்சிட்டு இருக்காங்கன்றது பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்மளை வரவேற்கிறதுலேயே உண்மையிலே நமக்கு தெரியுது அந்த தோப்போட ஓனர் எவ்வளோ நல்ல மனசாக இருப்பார், அவங்க அவருக்கு எவ்வளோ விசுவாசமாக இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. எஸ், உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட் அம்ரூத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தமிழில் வந்து இதை கொய்யாப்பழம்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடுறோம். ஹிந்தியில் அவங்களுடைய அந்த Panjabi லாங்குவேஜில் இதை அம்ரூத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவங்களுடைய வரவேற்பு நமக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எங்கள் வீட்டு குட்டி அது அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கொய்யாக்காய், அது வாயோட டபுள் மடங்கு சைஸ் இருக்கக்கூடிய இந்த கொய்யாக்காய் வச்சு ஏதோ போராடிட்டு இருக்கு. ஸோ எப்படி இருக்கு கொய்யாப்பழம்? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. Thank you, thank you Singh சொல்லு. Thank you Singh. Singh சிங்குக்கு சொல்லு. சிங் சிங். ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கு. நம்ம ஊர் சந்தைகளில் கிடைக்கிற கொய்யா தான், ஆனால் பெருசாக இருக்கு. அதான் இதில் மேட்ரு. ஏன்னா விளையிற பூமின்னு இருக்கு, விளையிற மண்ணுன்னு இருக்கு. Panjab இல் விளைஞ்சு வரல, நம்ம மா நான் தமிழ்நாட்டில் நம்ம மண்ணில் விளையுது இந்த அம்ரூத் கொய்யாப்பழம் சொல்லக்கூடிய அம்ரூத்னு சொல்லக்கூடிய கொய்யாப்பழம் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இது மாதிரியான ஒரு இயற்கையான காட்சிகளையும் இயற்கையான சூழ்நிலைகளையும் நீங்கள் Family யோட Enjoy பண்ணுங்க.
இயற்கை இயற்கை இயற்கை. எஸ் நண்பர்களே, இயற்கைக்கு முன்னாடி இங்கே எதுவுமே இல்லை. அதாவது இறைவன் கொடுத்த அற்புதங்கள் தான் இந்த உலகத்தில் மனிதர்களுக்காக. இறைவன் படைத்த அத்தனையுமே மனிதர்களுக்காக தான். பச்சை கலர் இலை அப்படின்னு நம்ம பார்க்க வந்தோம்னா இங்கே சிவப்பு கலர் இலையெல்லாம் தெரியுது. இதுவுமே இறைவனுடைய ஒரு அழகு தான், படைப்பு தான். நிறையா நாடுகள் நிறையா இடங்கள்ல எத்தனையோ இறைவனுடைய பிரமிக்க வைக்கக்கூடிய படைப்புகள்லாம் உண்மையிலே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம இயற்கையில ரசித்து அதுக்காக செலவு பண்ணி அதை விசிட் பண்ணி நம்ம Enjoy பண்ணுறதுக்கு தான் இந்த படைப்புகள் எத்தலாம் எல்லாமே. So let's enjoy everything. Yes, ஒரு பெரிய மாங்காய் இது அல்ஃபோன்ஸாவா இது? ஆ கிரேட். ஒரு கை அளவு இருக்கக்கூடிய மாங்காய் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தான் நம்புகிறேன். எஸ், வீட்டுக்கு போய் ஊறுகாய் போட்டலாம். மாங்காய் உண்மையிலேயே நம்ம இந்த மாதிரி மரங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாங்காய் கொத்தா தொங்குறத பார்த்தாலே எல்லாத்தையுமே தின்றணும் அப்படின்னு தான் ஆசை வரும். ஆனால் ஒரு கடி கடிச்சோடனே பல்லு கூசுறது என்னமோ உண்மை. எஸ், எவ்வளோ அழகாக ஆடிட்டு இருக்கு. ரித்வான் இங்கே வா, இங்கே வா, இந்த மாங்காய் பிடி. ரித்வான் இங்கே வா, இதை பிடி. பொறுமையா பொறுமையா வா, பொறுமையா வா. எம்மாடி மேங்கோ சொல்லு, மேங்கோ எங்க?
அங்க போய் மேங்கோன்னு சொல்லணும். மேங்கோ
இங்கே வா, புடி, அப்படி புடி, கேட்ச்
மேங்கோன்னு.
கேட்ச். அவன்கிட்ட இருந்ததை காப்பாத்திரு.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தோப்பு நான் பார்த்ததே இல்லை. இது ரொம்ப பெருசாகவும் இருக்குது. இதில் நிறைய பழங்கள் இருக்குது. மைண்ட்க்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. பேபியை கூட்டிகிட்டு வந்து Family யோட இங்கே நல்லா எல்லாரும் Enjoy பண்ணலாம். உண்மையாகவே இது சூப்பரான பிளேஸ் தான்.
எஸ், உங்களுக்கும் சான்ஸ் கிடச்சிச்சின்னா குடும்பத்தோடு வாங்க, Enjoy பண்ணுங்க. ஸோ தாராளமாக வந்து Enjoy பண்ணிவிட்டு இது மாதிரியான இயற்கையை ரசிச்சுட்டு போங்க.
இருக்காதீங்க,
சபானா சொல்லுங்கள், இந்த தோப்பு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ரித்வானை கூட்டிகிட்டு போங்க. ரித்வான் எப்படி இருக்கு தோப்பு? சிங்கு தோப்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஆ சபானா சைலண்டாக வந்தாலும் வயலண்டாக என்னென்ன வேலை பார்க்கணுமோ ஆல்ரெடி பார்த்தாச்சு. எஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது கொய்யா. மாங்காய் இவ்வளோ நேரம் பார்த்தோம். எஸ், கொய்யாவினுடைய மரங்களோட தொகுப்பு இங்கே நம்ம பார்க்குறோம். அதாவது அடுக்கடுக்காக எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த வரவேற்பு பாதை மாதிரி அந்த ரெண்டு பக்கமும் தென்னை மரம் இருந்தது. உள்ளே வந்து ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி வரைக்கும், ரோட்லேருந்து ஒரு அறுபது அடி வரைக்கும் மாங்காய் தான். அதற்கு அடுத்து அடுத்த அடுக்காக இங்கே கொய்யா இருக்குது. இதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து நெல்லிக்கனி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ உண்மையிலே கிரேட். अमरूद जहाँ ये तो कच्चा है, ये सब कच्चा दिखता है।
तो कच्चा दिख रहा है।
अच्छा ये देख, इधर को थोड़ा दिखता है, वो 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 वहाँ पर।
अंदर भाई।
எஸ், இப்போ கொய்யா கனிகள் காய்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க வந்தாச்சு. நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு பிடிங்கி கொடுத்துட்டாங்க, சாப்பிட்டோம். கொய்யாவினுடைய அந்த அழகிய உருவாக்கங்கள். வா கிரேட்.
உண்மையிலேயே சாப்பாடுலாம் இல்லாமல் இந்த மாதிரி தாவரங்களே வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்பொழுது அந்த ஆதிவாசிகள் காட்டுவாசிகள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க, அந்த அளவு அவங்களுக்கு உடம்பு ஹெல்த்தியாக இருந்திருக்கும். நிறையா உணவு கண்டுபிடிப்புகள், அதனால் நம்ம அடையிற நோய்கள் தான் இன்றைக்கி அதிகம். உண்மையிலே பெரிய தோப்பு, சிங்கு தோப்பு. கொய்யா ஆக்சுவலாக இப்போ அவர்கிட்ட பேசினும் பொழுது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த இதில் விளையிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே நாங்கள் வந்து பக்கத்தில் உள்ள சந்தைகளுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் இங்கேயும் வந்து கிலோ கணக்கில் வாங்கிட்டு போவாங்க. இப்போ நம்ம வீரசோழன் சந்தையாக இருக்கட்டும், கமுதி சந்தையாக இருக்கட்டும், ஸோ இதனுடைய சுற்று வட்டார எல்லா சந்தைகள்லையுமே அவங்க வந்து இதை கிலோ கணக்கில் எல்லாமே கொடுத்துருவாங்க. ப்ளஸ் இந்த ஏ தோட்டத்தோட மொத்த ஏரியா அப்படின்னு பார்த்தோன்னா அதாவது இருபது ஏக்கர் வரையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் இதில் சப்போட்டா, நெல்லிக்கனி இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். எஸ், அழகான கொடிகளை பார்க்குறோம். இது என்ன கொடின்னு தெரில. ஏ ஏ கே சொரக்கா கத்து கத்து, அதாவது சொரக்கா இல்லை புடலங்காய், அதை ஹிந்தியில் வந்து கத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் எட்டு வருஷம் துபாயில் இருந்தேன். அப்போ இந்த லாங்குவேஜ்லாம் நான் கற்றுக்கிட்டேன். மயில் தான் ஓடுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து இந்த தோப்புகளுடைய அதாவது ஒரு அடர்ந்த பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது மரம் நம்ம ஹைட்டுக்கு இருந்துச்சு, இப்போ மரம் நமக்கு மேலே ஹைட்டாக இருக்குது. இதுதான் அந்த தோப்போடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ சப்போட்டா அவனுடைய மரங்கள் தான் அந்த பக்கம் இருக்குது. நண்பர்களே, நம்ம சிங்கு தோப்பில் அதாவது மாங்காய், தென்னம், தென்னை, கொய்யாக்கு அடுத்தபடியாக சப்போட்டா மரம் இதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். சப்போட்டாவுடைய அந்த காய்கள் இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். எஸ், ரியலி சூப்பர் அமேசிங். எத்தனையோ காய்கள் கொய்யா கொய்யான்னு சொல்லிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம கடைகளில் அந்த பழங்களாக பார்க்கும்பொழுது நமக்கு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வராமல் இருந்தாலும் இந்த மாதிரி மரங்களோடு சேர்த்து பார்க்கும்பொழுது ஒரு வித ஆர்வம் நம்மளுக்கு வருது. இதை பறித்து சாப்பிடணும். கடைகளில் எத்தனையோ கடைகள் இருக்கும், நம்ம அதை கண்டு கூட மாட்டோம். பட் இந்த மாதிரி தோப்புக்கு வந்து இந்த மாதிரி நம்ம மரங்களோட ஒரு கொத்த கோர்வையாக பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அதை நம்ம சாப்பிடணும், Enjoy பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதை அடுத்து இந்த தோப்பில் இருக்கக்கூடிய விஷயம் தான் நெல்லிக்கனி. இது வந்து அரை நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சின்ன நெல்லி இல்லை, பெரிய நெல்லி. எஸ், இதுதான் நெல்லிக்காய். நெல்லிக்கனிகள், நெல்லிக்கனிகள்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதாவது இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கண்ணு கட்டுற தூரம் வரையும் இந்த தெரியுது தோப்பு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து எண்டே இல்லாத மாதிரி தான் தெரியுது, போயிட்டே இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நெல்லிக்கனி தான், எல்லாமே நெல்லிக்கனியுடைய தொகுப்புகள் தான்.
ஆமா, நெல்லி நல்லா இருக்கு. நெல்லி இது.
Really amazing. Ridwan எங்க? ரித்வான் ரித்வான் எங்க? ரித்வான் அங்கே போடுங்கிற ஒரு கொய்யாக்காவை இன்னும் டேஸ்ட் பண்ணிட்டு வராரு. ஸோ ரித்வான் is great, நல்ல கோஆப்ரேஷன். எப்படி எப்படி இருந்துச்சு கொய்யாக்காய்? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ம்.
எஸ் நண்பர்களே, நம்ம வந்து இந்த தோப்புக்கு வந்தோம், எல்லாத்தையுமே Enjoy பண்ணோம். இப்போ ரிட்டர்ன் நம்ம வந்து கிளம்பியாச்சு. நேராகவே நம்ம ஆஃபீஸ் போகிறோம். ஸோ எல்லா வகைகளையுமே நம்ம பார்த்தாச்சு. நம்ம Family ஆல்ரெடி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒரு தோப்புக்கு நம்ம சொல்லி கிளம்பும் பொழுது எனர்ஜெட்டிக்காக கிளம்புறது, அப்புறம் அதை முடிவடையும் பொழுது என்னால் முடியல என்னால் முடியலன்னு சொல்லி எல்லாருமே வந்து விழுந்துட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து தான் ஆகணும், ஏன்னா என்ட்ரன்ஸ் இருந்தால் அவ்வளோதான் வரப்போகுது, கிட்டக்க வரப்போகுது. கௌரி சிங், நம்ம முன்னாடி போகிற கௌரி சிங் அவர் வந்து Panjab. அவரை பற்றின நிறையா விஷயங்கள் அவர் சொல்கிறாரு. அதாவது மாதம் பன்னிரெண்டாயிரம் சம்பளம், ஏதோ வாழ்க்கை ஓடுது, எல்லாருமே ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி சம்பளங்களில் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய கஷ்டங்கள் சொல்கிறாரு. நம்மளால் முடிஞ்ச ஆதரவு அவர் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதாவது உலகத்தில் எல்லாருமே கஷ்டப்படுறோம், காசுக்காக தான் அந்த உலகமே ஓடுது. அதனால் நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமையிலேருந்து முன்னேறதுக்கு எப்படி யோசிங்க அப்படின்னு சொல்லி நிறையா அவருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கு. மிகப்பெரிய கிணறு, இந்த கார்டனுக்கு உண்டான எல்லா வாட்டர் சப்ளையும் இந்த கிணறுலேருந்து தான் போகுது. அவங்க இருக்கக்கூடிய இடம் தான் அவங்களுடைய கிச்சன். அதாவது இந்த தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த ஆட்கள் அவர்கள் உபயோகிக்கக்கூடிய அடுப்பு, அடுமனை. அவங்க சப்பாத்தி, அதாவது Panjab நார்த் இந்தியான்னு போயிட்டோனாலே மெயின் ஃபுட்டு சப்பாத்தி தான். அந்த சப்பாத்தி அவங்க போட்டு எடுக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் அடுப்பு இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும், சப்ஜி வைக்கக்கூடிய ஒரு அடுப்பு. இதுதான் அவங்களுடைய கிச்சன். இது அவங்க தங்கியிருக்கக்கூடிய அந்த ரூம். ஸோ கோதுமை சப்பாத்தி சப்பாத்தி உருவாக்க முக்கிய தானியமான கோதுமை, அதை தான் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. பல்வீர் சிங், ஏ कहाँ से मिलता है? यहाँ लिया, वहाँ से लेके आया, ट्रेन से लेके आया? अच्छा अच्छा। ஏ எஸ், மனைவி அப்படிங்கிறது என்னதான் இருந்தாலும் தனக்கு தேவையான, தன் பிள்ளைகளுக்கு தேவையான அந்த மூலிகை. இவ்வளோ பெரிய தோப்புல நமக்கு தெரியாத இந்த துளசி அது கண்ணுக்கு மட்டும் எப்படியோ பட்டுருச்சு. அதை பிடிங்கிட்டு அதில் ஜூஸ் போடுறதுக்கு இப்போ நைட்டு ஃபுல்லாக அதை ஜூஸ் குடின்னு டார்ச்சர் பண்ணும். எஸ், அந்த ஜூஸை கொடுத்த எனது மனைவிக்கு ரொம்ப நன்றி. போமா வீட்டுக்கு போமா. எஸ், Panjabi பேபி உண்மையிலே பஞ்சு மாதிரி இருக்கு. கலர் எங்கேருந்து தான் வருது அப்படின்னு தெரியல. Yes, finally we are really happy. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
Say hi.
கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இயற்கை காற்றை சுவாசித்தோம். அந்த இயற்கையான ஒரு சூழலை நமக்கு கொடுத்ததுக்கு Panjab சிங்குக்கு ரொம்பவே தேங்க்ஸ்ன்னு கூட சொல்லலாம். தன்னுடைய சொந்த பந்தங்களை பிரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த சிறு குழந்தைகள், தன்னுடைய தாய் தகப்பனை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவங்க, அந்த தன்னுடைய சொந்த பந்தங்கள், தன்னுடைய மாநிலம், தன்னுடைய அமைப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தோப்பை மட்டுமே நம்பி இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு சிறப்பாகவே தெரிஞ்சாங்க.
Ridhu, Ridhu, அத்தா யார் தூக்கிட்டு இருக்காங்க?
ஸோ அதற்கு அடுத்து அந்த தோப்புடைய ஓனர் அவரை நம்ம சந்தித்தோம். எழுபது வயதை கடந்த அவர் நமது சேனலின் முன்பு ஒரு சாதனையாளர் தான். இயற்கையை வளர்க்கக்கூடிய, இயற்கையை பராமரிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கடவுளின் முன்பு அவங்க சாதனையாளர்கள் தான்.
वहाँ काम किया, यहाँ पर खुद का कंपनी किया।
ஸோ இயற்கை என்பது இந்த உலகத்திற்கு தேவையான முக்கியமான ஒன்று.
लेकिन अभी शुरू शुरू में कोई इतना मतलब आता नहीं है, फिर भी इंतज़ार कर रहा हूँ, घर के वापस बादल अभी बैठना पड़ेगा वाइट के लिए, थोड़ा ऐसा बैठेगा तो कुछ ना कुछ।
அது வியாபாரமாக பார்க்காமல் அதை ஒரு சேவையாக பார்க்கக்கூடிய அந்த முதியவருக்கு நம்ம சேனலின் சார்பாக வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ரியலி கிரேட். ஸோ என்னுடைய சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So keep waiting for the next video.
अभी तो छोटा बहुत आता है, मतलब paint का काम है, थोड़ा ये जो स्टिचिंग का काम है।
Thank you. அடுத்து எனக்கு தெரிஞ்ச அடுத்த பிளான் என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு கிலோ கோழிக்கறி வாங்கி நல்லா சமைச்சு, சூஃபி ஹோட்டலில் ஒரு இருபது பரோட்டா வாங்கி நல்லா ஃப்ரெண்ட்ஸோட, அதாவது இது வந்து Family டைமிங், Family யோட வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸோட இந்த தோப்புக்கு வந்து நல்லா இந்த மாதிரியான நேச்சுரல் பிளேஸில் Enjoy பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பர் பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம்.
எஸ், ஆஃப்டர் இந்தியாவோட இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.